Thaiveedu, January 2023.
அண்மைக் காலங்களில் தகாத சீண்டல்கள் பாடசாலைகளில் அதிகரித்துள்ளனவா? எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் வானா வனிதா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்பது கவிஞர் கண்ணதாசனின் வரிகள். திருமணமாகி முற்றும் துறந்தவர் பட்டினத்தார். அவர் அன்னையை குற்றம் சுமத்தவில்லை. தனக்கு கல்வியறிவூட்டவில்லை என்பதற்கு தந்தையை தானே குறை கூறுகின்றார். துள்ளித் திரிகின்ற வேளையிலே என் துடுக்கடக்கி பள்ளிக்கு செல்ல வைத்திலேனே என் தந்தையாகிய பாதகனே என்று தந்தையை சாடுகின்றார். ஆனால் அன்னையை பற்றி மிக உயர்வாக அவர் பதிவிட்டுள்ளமை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. முகம் மேல் முகம் வைத்து முத்தம் கொடுத்து மகனே என்றழைத்த வாய்க்கு அள்ளி அரிசி இடுவேனோ, அவள் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ என அழுது புலம்பினார். பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது என்பது இன்று பெற்றோருக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. குழந்தைகள் விடும் தவறுகளுக்கு பெற்றோரும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்பது அனைத்து நாடுகளினதும் சட்டவாக்கங்கள் கூறுகின்றன. பிள்ளை வளர்ப்பு தாய் தந்தை இருவரினதும் பொறுப்பு. ஒருவர் இன்னொருவரில் குறை கூறவும் முடியாது, தட்டி கழிக்கவும் முடியாது. பிள்ளைகள் வன்முறையாளர்களாக மாறுவதற்கு யார் பொறுப்பு? பெற்றோரா, பாடசாலைகளா, சமூகமா அல்லது அரசாங்கமா? அனைவரும் பொறுப்பானவர்கள். தங்கள் தங்கள் பொறுப்புகளை யாரும் தட்டி கழிக்க முடியுமா? மாணவர்களின் தகாத செயல்கள் என்பதற்கான வரையறை காலத்திற்கு காலம் மாற்றம் பெற்று வந்துள்ளது. ஒருவருக்கொருவர் வலிமையில் சமமற்றவர்களாக இருக்கும்போது வேண்டுமென்றே தீங்கு விளைவிக்கும் செயல்கள் என வகைப்படுத்தப்படுகின்றது. உடலியல் ரீதியானது, வாய்மொழி ரீதியானது, சமூக ரீதியானது என்னும் வகையில் வேறுபட்டு காணப்படுகின்றன. எனினும் இவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் மாணவர்களே. குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கான கனடிய சுகாதார நிறுவனத்தின் ஆய்வு 2019 பயன்படுத்தி பாலியல் மற்றும் பாலின வேறுபட்ட இளைஞர்களிடையே 15 முதல் 17 வயது வரை கொடுமைப்படுத்தலின் சுய அறிக்கை அனுபவங்களின் பரவல் மற்றும் தீவிரத்தன்மை பற்றிய புரிதலை Insights on Canadian Society Bullying Victimization Among Sexually and Gender Diverse Youth in Canadaவின் படி கனடாவில் கல்விச் சபைகள் அனைத்தும் பாடசாலைகளில் இடம்பெறும் தகாத சீண்டல்கள் மற்றும் அத்துமீறல்கள், வன்முறைகள் பற்றி முறைப்பாடுகள் பதியப்பட்டு மாகாண கல்வி அமைச்சுக்களுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பது மிக இறுக்கமான நடைமுறை. ஆனால் பல பாடசாலைகள் இதனை நடைமுறைப்படுத்துவதில்லை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக கனடாவின் வடபுலத்தில் உள்ள மாகாணங்களிலும் பிரதேசங்களிலும் இத்தகைய குறைபாடுகள் அதிகம் காணப்படுகின்றன.
CBC தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாடசாலை வன்முறை தொடர்பான செய்திகளின் பின்னர் ஒரு சில பாடசாலைகள் தங்கள் பதிவுகளை செப்பனிடத் தொடங்கியுள்ளன. 2019 கமில்டன் சர் வின்ஸ்டன் சர்ச்சில் உயர்நிலை பாடசாலையில் மாணவர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகியதைத் தொடர்ந்து CBC தொலைக்காட்சி பாடசாலை வன்முறை அறிந்து தனது கவனத்தை செலுத்த தொடங்கியுள்ளது. பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பு பற்றி அண்மை காலத்தில் 14 வயது மாணவன் இரு மாணவர்களால் தொடர்ந்து வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டதை தொடர்ந்து கேள்விகள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து CBC செய்தி ஸ்தாபனம் பாடசாலைகளில் இடம்பெறும் வன்முறைகள் தொடர்பான விசாரணைகளை தொடங்கி அம்பலப்படுத்தி வருகின்றது. கோவிட் காலத்தில் மாணவர்களே அமைதியான நோய் பரப்பாளர்கள் என எடுத்துரைக்கப்பட்டதன் விளைவாக பாடசாலைகளை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. அத்தோடு பெற்றோரின் பயம் காரணமாகவும் பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்ப பெற்றோர் பின் நின்றனர். இக்காரணங்களால் பிள்ளைகள் வீட்டிற்குள்ளேயே முடங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. இது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உளவியல் ரீதியான தாக்கத்தையும் நடத்தை மாற்றங்களையும் ஏற்படுத்தியது என்பது உளவியல் ஆய்வாளர்கள் மருத்துவர்களின் முடிவாக அமைந்தது. அண்மையில் ஒட்டோவா பல்கலைக்கழகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் பாடசாலைகளில் பணியாட்களிடையேயான வன்முறை விகிதங்கள் மிக அதிகளவில் அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சியூட்டும் வகையில் அமைந்துள்ளன என Chris Burkard, Darcy Santor and Brittany Mario ஆகியோர் ஆசிரியர்கள் அல்லாத ஆரம்ப குழந்தை நிலை கல்வியலாளர்கள், உதவியாளர்கள் மற்றும் உதவிநிலை உத்தியோகத்தர்களிடையே மேற்கொண்ட ஆய்வில் துன்புறுத்தல் மற்றும் வன்முறைகளுக்கு ஆளாகியுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. 4000 பேர்களிடையே 2020 பிப்ரவரி மாதம் தொடக்கம் மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வில் 89 விழுக்காட்டினர் பெற்றோர், சக ஊழியர்கள், மாணவர்கள், நிர்வாகிகளால் அச்சுறுத்தல், அடித்தல், உதைத்தல், கடித்தல், பொருட்களால் வீசுதல் போன்ற அனுபவங்களை ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட முறை பெற்றுள்ளதாகவும், மேலும் 70 விழுக்காட்டினர் உடல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் விடையளித்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கல்வி அமைப்பில் வன்முறை ஒரு தொற்று நோயாக மாறுவதோடு அது மேலும் அதிகரித்துச் செல்கின்றது என்பதை குறிப்பிட்டுள்ள ஆய்வாளர்கள், குழந்தைகள் பெரியவர்களை அடிக்கின்றார்கள் என பதிலிறுத்த ஒருவர் குறிப்பிட்டுள்ளதாகவும், நாங்கள் இந்த குழந்தைகளை இந்த வன்முறைக்கு உட்படுத்துகின்றோமா என தெரிவித்திருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களிடையே தகாத செயல்கள் அதிகரித்துள்ள அதேவேளை மாணவர்களின் தகாத செயல்கள் ஆசிரியர்களிடமும் திரும்பியுள்ளமையை 2020 இடம்பெற்ற ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்களின் வெளிநடப்பு சுட்டிக்காட்டுகின்றது. ஒன்டாரியோ தொழிற்சங்க நடவடிக்கையின் பயனாக பாடசாலைகள் மூடப்பட்டன. வகுப்பறைகளில் கல்வியாளர்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளுக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமையை குளோபல் செய்திகள் எடுத்து காட்டுகின்றன. அரசாங்கம் வன்முறைகளை தடுப்பதற்கான போதிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதே முக்கிய காரணியாகும் என்பது செய்தியின் முக்கிய பங்கை வகித்தது. மாணவர்களின் வன்முறைகள் நாளாந்தம் இடம்பெறுவதாகவும் ஆரம்ப பாடசாலைகளில் உதைத்தல், குத்துதல், பேனா, பென்சில் போன்றவற்றால் குத்துதல், துப்புதல், கதிரியால் அடித்தல் போன்ற பல்வேறு செயல்களை நாளாந்தம் எதிர்கொள்வதாக ஆசிரியர் ஒருவர் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 80 விழுக்காடான உறுப்பினர்கள் பாடசாலைகளின் வன்முறைகள் பற்றி முறைப்பாடு செய்துள்ளனர் என ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் துணைத் தலைவர் கரன் கேம்பல் குறிப்பிட்டு, கல்வி செலவீனத்தை கல்வி அமைச்சு குறைத்தமை தொடர்பில் மாணவர்களின் வன்முறைகள் மேலும் அதிகரித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளமை கருத்தில் கொள்ளத்தக்கது. மாணவர்களை வழிநடத்த வேண்டிய வழிகாட்டிகள், மேற்பார்வையாளர்கள், வகுப்பறை உதவியாளர்கள் என்போர் தேவையாக இருந்தும் இந்த இடங்களை நிரப்புவதற்கு பதிலாக அவ்வித பதவிகளை நீக்கியுள்ளமையும் இதற்கு காரணம் என கூறப்படுகின்றது. கனடா தேசிய கல்வி நிலையத்தின் புள்ளி விவரத்தின்படி 2019ஆம் ஆண்டு ஒவ்வொரு 5 பேரில் ஒருவர், அதாவது 20.2 விழுக்காடு மாணவர்கள் தகாத செயல்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்களை விட பெண் பிள்ளைகள் அதிக அளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். உடலியல் ரீதியாக 6 விழுக்காடு பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் 4 விழுக்காடான ஆண்களே பாதிப்பிற்குள்ளாகியுள்ளனர். வதந்தி பரப்புதல் அல்லது உண்மைக்கு பிரிதான செய்திகளை அல்லது கதைகளை கட்டிவிடுதல் 18 விழுக்காடான பெண்கள் பாதிக்கப்பட்ட பாதியளவான, அதாவது 9 விழுக்காடான ஆண்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளனர். கற்றல் நடத்தைகள், விளையாட்டுகள் போன்றவற்றில் செயற்பட விடாமல் அவர்களது திறன்களை மழுங்கடித்தல் அல்லது தடுத்தல் போன்றவற்றில் பெண்கள் 7 விழுக்காடும் ஆண்கள் 4 விழுக்காடும் பாதிக்கப்படுகின்றனர். இவ்வறிக்கைகள் பெண்களுக்கு எதிரான தகாத செயல்கள் அல்லது வன்முறைகள் அல்லது நீதிக்கு பிரிதான குற்றச் செயல்கள் மிக அதிகமானதாகவே காணப்படுகின்றமை கருத்தில் கொள்ளத்தக்கது. தங்களுக்கு எதிராக வரும் வன்முறைகளுக்கு முகம் கொடுக்காமல் ஒதுங்கிக் கொள்வதே அதிகளவு பாதிப்பிற்கு காரணமாக அமைகின்றது. 41 விழுக்காடான மாணவர்கள் தாங்கள் அடாவடித்தனத்திற்கு ஆட்பட்டுள்ளதாகவும் மீளவும் தாக்கப்படலாம் எனவும் 13 விழுக்காட்டினர் பெயர் சொல்லி கேலி செய்தல், பகிடி வதை செய்தல் என்பவற்றாலும் 5 விழுக்காட்டினர் கதை பரப்புதலாலும் 5 விழுக்காடானவர்கள் செயல்களில் இருந்து வேண்டுமென்றே தடுக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 24 விழுக்காடான பெண்களும் 17 விழுக்காடான ஆண்களும் பாடசாலைகளில் அடாவடித்தனத்திற்கோ அல்லது வன்முறைக்கோ உட்படுத்தப்பட்டுள்ளதாக முறையிட்டுள்ளனர்.
இவற்றை விட தொழில்நுட்ப சாதனங்களின் வழியாக அடாவடித்தனம் காரணமாக 59 விழுக்காடான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவற்றால் முன்னைய காலங்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ள பாடசாலை மாணவர்கள் பற்றிய வரலாறுகளும் உண்டு. பாலியல் தொடர்பான வன்முறைகளும் அடிக்கடி பாடசாலைகளிலும் வெளியேயும் இடம்பெறுவது குறித்தும் முறைப்பாடுகள் பதிவாகி உள்ளன. இவை பாலியல் கவர்ச்சி காரணமாகவும் பாலியல் பாகுபாடு காரணமாகவும் நடைபெற்றுள்ளன என கனடாவின் புள்ளிவிவரவியல் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கை குறிப்பிடுகின்றது. 2019 எலன் புரோகோ வெபன்கோ மற்றும் டார்சி ஹான்கோ ஆகியோரால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுக் கட்டுரை அக்டோபர் 18, 2022 வெளிவந்துள்ளது. இக்கட்டுரையில் 2018ஆம் ஆண்டை விட பெண்களே கூடிய அளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாய்வு 1,88,800 பேரிடம் மேற்கொள்ளப்பட்டது. இவர்களில் 10 பேரில் 7 ஏதோ ஒரு வகையில் தகாத செயல்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். முந்தி வந்தோர் பிந்தி வந்தவர்களை கொடுமைப்படுத்துதல் என்பதும் கனடாவிலும் ஏனைய நாடுகளிலும் இடம்பெற்றுள்ளது. இனம், பண்பாடு, மதம் ஒத்தவர்களாக இருப்பினும் பின்னர் வந்தவர்களை சீண்டுகின்ற அல்லது அவர்களை வன்முறைக்கு உட்படுத்தப்படும் செயல்களும் நிறையவே இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய குடிவரவாளர்களின் பிள்ளைகள் தமது நாட்டில் வன்முறைக்கு ஆளாகி இருக்கலாம் அல்லது இங்கு ஆளாகி இருக்கலாம். அதற்கு அவர்கள் புதியவர்கள் என்பதும் ஒரு காரணியாக அமைகின்றது. புதிய பாடசாலை, புதிய சூழ்நிலை, நண்பர்கள் இல்லாத நிலை என்பன புதிய மாணவர்களை பாதிக்கின்றது. ஆரம்ப வகுப்புகளை விட இடைநிலை மற்றும் உயர்நிலை வகுப்புகளில் வந்து சேர்ந்தவர்களே கூடிய அளவு பாதிக்கப்படுகின்றனர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் தலைவிரித்தாடும் துப்பாக்கி கலாச்சாரம் மாணவர்கள் மத்தியில், பெற்றோர் மத்தியிலும் அச்சத்தையும் வெறுப்பையும் மன அழுத்தத்தையும் கொடுத்து வருகின்றது. பாடசாலைக்கு செல்ல மாட்டேன் என அடம்பிடிக்கும் மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்ப பெற்றோர் படும் பாடும் சொல்லில் அடங்காது. துப்பாக்கி, கத்தி போன்ற ஆயுதங்கள் மட்டுமல்ல, பல வழிகளிலும் மிரட்டல்களும் அடி உதைக்கும் மாணவர்கள் ஆளாகுவது மன அழுத்தத்தை தருகின்றது. இது தலையிடி, பாடங்களில் கவனம் செலுத்த முடியாமை, குமட்டல் போன்றவற்றை சிறார்களிடையே ஏற்படுத்தவும் காரணமாக அமைகின்றது.